காலை உணவு திட்டத்துல பள்ளிக்கூடத்துல குழந்தைகளுக்கு சோறு போடுறாங்க, டிஃபன் கொடுக்குறாங்க. அலட்சியமா சமையல் பண்ணிட்டு பள்ளி விழுந்துருச்சுன்னு வச்சுங்க, குழந்தைகளுக்கு பிரச்சனை ஆயிடும். ஒரு கவனக்குறைவா இருந்தாங்கன்னா உணவு என்ன ஆகும், உணவு பாய்சனா மாறிடும். அப்ப என்ன திட்டத்துல என்ன பண்றாரு தலைவர், அடுத்த கட்டமா என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, அந்த சமையல் செய்வது யார் செய்வது அப்படின்னு திட்டம் போடுறாரு. யார் செய்யணும்னா, அந்த பள்ளிக்கூடத்துல எந்த குழந்தைகள் சாப்பிடுறது இல்ல, அந்த குழந்தைகள்ல தாயில ஒரு பெண் தான் அந்த சமையல் வேலை பார்க்கணும்னு ஒரு திட்டத்தை போட்டிருக்கிறார். கண்டிப்பா அப்பதான் குழந்தை சாப்பிடுதுன்னு தெரிஞ்சா எல்லா குழந்தையும் தன் குழந்தையை போல இந்த தாய் பாவிப்பாள்னு பாதுகாப்பா கொடுக்குறாரு. இந்த டீட்டெயில் இதுதான் தலைவரோட சிறப்பு. இது மிக சிறப்பான திட்டமாக இன்னைக்கு வளர்ந்து பல குழந்தைகள் அரசு பள்ளியை தனியார் பள்ளியோட தாண்டி சத்தான உணவு கொடுக்கிற குழந்தையாக செய்திருக்கிறார்ங்கிறது அவரோட இன்னொரு சிறப்பு. இந்த 1000 ரூபாய் மேட்ரு, இந்த 1000 ரூபாய் கொடுக்கற போது இன்னைக்கு ஏன் என்ன 1000 ரூபாய் கொடுக்கறத பத்தி கொடுக்கறதுக்கு முன்னால இந்த அண்ணாமலை, மோடி, இந்த நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் இவங்க எல்லாம் என்ன பண்ணாங்க தெரியுங்களா? ஏன் கொடுக்குற நீ ஏன்பா கொடுக்குற? நீ ஏன் பெண்களுக்கு சும்மா இலவசமா 1000 ரூபாய் கொடுக்குற? நீ ஏன் பெண்களுக்கு வந்து இலவச பஸ் பயணம் கொடுக்குற எல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. 1000 ரூபாய் கொடுக்கறதுக்கு 2 வருஷம் ஆயிடுச்சுப்பா, உண்மைதான். அப்ப என்ன தெரியுமா கேட்டாங்க? 1000 ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லி ஏன் கொடுக்குறேன்னாங்க. ஏன் ஏன் இலவசத்தை கொடுக்குறேன்னு இந்த பக்கம் கேட்ட அதே ஆளுகளை பாத்தீங்களா, தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றல. எடப்பாடி கேட்கிறாரு, அண்ணாமலை கேட்கிறாரு, நிதியமைச்சர் மோடி வரைக்கும் கேட்கிறாங்க, 1000 ரூபாய் கொடுக்காம ஏமாத்துறாரு ஸ்டாலின் ஸ்டாலின் சொன்னாங்க. 2 வருஷம் லேட் ஆச்சு. ஏன் லேட் ஆச்சு? எடப்பாடி கேட்கிறார், 1000 ரூபாய் கொடுக்குற நீ ஏன் கொடுக்கலன்னு. ஏன் கொடுக்கலன்னா நீ தான் மொத்தத்தையும் ஓட்ட போட்டு எடுத்துட்டு போயிட்டிய, எங்க இருக்குது மாசம் மாசம் கொடுக்கறதுக்கு 1000 ரூபாய்? இந்த 1000 ரூபாங்கிறது வருஷத்துக்கு ஒரு முறை கிடையாது, பொங்கல் மாதிரி ஒரு முறை கொடுத்துட்டு அடுத்த வருஷம் கொடுக்கலான்னு. 1000 ரூபாய்ங்கிறது மாசம் மாசம் கொடுக்கறதுக்கு காசு வேணும்ல. அப்ப ஒரு மாசம் கொடுத்துட்டு அடுத்த மாசம் கொடுக்கலன்னா என்ன ஆகும்? கொடுக்க முடியாம போச்சு, சிக்கல் ஆயிடும், பணம் இல்ல. அதற்காக தலைவர் என்ன பண்ணாருன்னா 2 வருஷம் இந்த பெண்களுக்கு இந்த பணத்தை கொடுப்பதற்காக அவர் என்ன பண்ணாருன்னா அந்த பண்டை உருவாக்குனார். உருவாக்கி உருவாக்கி எல்லாம் ரெடியானதுக்கு பிற்பாடு தான் என்ன பண்ணாரு, 1000 ரூபாய் அறிவிச்சாரு. நல்லா குறிச்சு வச்சு எங்க தாய்மார்களே, இப்ப தலைவர் அறிவித்திருக்கிற 1000 ரூபாய் மாதந்தோறும் கொடுக்கிறாருல, அது உங்க வாழ்வின் கடைசி காலம் வரைக்கும் ஒரு மாதம் கூட நிக்காமல் தருவார் என்பதற்காக தான் இந்த 1000. இப்ப என்ன சொல்றாங்க தெரியுமா? 1000 கொடுத்த உடனே, 1000 கொடுத்த உடனே இந்த எடப்பாடி இவங்க எல்லாம் இப்ப அவர் முந்தா நாள் பேசியிருக்காரு எடப்பாடி பழனிசாமி, இந்த 1000 ரூபாயை மட்டும் இந்த திமுக அரசு கொடுக்காம நிறுத்திருச்சுன்னா நான் ஃபைட் பண்ணி உங்களுக்கு 1000 ரூபாய் வாங்கி கொடுப்பேன்னு வெக்கம் இல்லாம பேசுறாருங்க. சட்டசபையில் நான் போராடுவேன்றாரு. எப்படி பேசுறாரு பாருங்க அநியாயத்துக்கு. நான் ஃபைட், அதாவது 1000 ரூபாய் கொடுத்தது இவரு, அதை கொடுக்க வேணாம்னு ஒரு திட்டம் போடுறாங்கன்னு ஒரு பொய்யை இவர் சொல்லிட்டு அதை மட்டும் நிறுத்திட்டாங்க. நான் சட்டசபை உள்ள பூந்து இந்த 1000 ரூபாய் உங்களுக்கு வாங்கி கொடுப்பேன்னு பொய் விடுற அளவுக்கு இவங்களுக்கு 1000 ரூபாய் தாக்கம் வந்திருக்குது. நல்லா தெரிஞ்சுங்க, 1000 ரூபாய் இலவச பஸ் பயணம், காலை உணவு திட்டம், இன்னும் பல்வேறு திட்டங்கள் இருக்கு. இன்னும் ஒரே ஒரு திட்டத்தை சொல்லி நான் முடிச்சிடுறேன். நம்மை காக்கும் 48ன்னு ஒரு திட்டம் இருக்கு. இதை நீங்க தெரிஞ்சுக்கணும். இந்த நம்மை காக்கும் 48ங்கிறது யாருக்கோ போல தெரிஞ்சு நினைக்கிறோம், அது பேரு அப்படி இருக்கு. அது என்னன்னா, ஆக்சிடென்ட் ஆகுது, நத்த ரோட்ல வரும். இந்த நத்த ரோடு அந்த நம்ம திண்டுக்கல்ல இருந்து ஒரு பாலத்துக்கு பாத்தீங்கன்னா வரும்போது கூட சொன்னாங்க, டெய்லி ஒரு ஆக்சிடென்ட் ஆகுது, வாரத்துல 2 பேர் அங்க சாவுறாங்க அப்படின்னு சொல்லி. இந்த ஆக்சிடென்ட் ரோட்ல அடிபட்டு ஒரு வயசான ஒரு பெண்ணு ரோட்ல போறாங்க, எவனோ ஒருத்த கார் அடிச்சுட்டு போயிடுறான்னு வச்சுங்களேன், அந்த அம்மா ரத்த வெள்ளத்துல உழுந்து கிடக்குது. ரத்த வெள்ளத்துல உழுந்து கிடக்கும் போது யாராவது காப்பாத்தி கொண்டு போய் ஆஸ்பத்திரி செத்தா பொழைச்சிக்க தொட மாட்டாங்க. ஏன் தொட மாட்டாங்கன்னா, கொண்டு போய் சேர்த்தா போலீஸ் கேஸ், நீதான் ஏத்தனியா வா கேஸ் அப்படின்னு சொல்லி கேஸ போட்டுருவாங்க, பயந்துகிட்டு பாதுகாக்கிறது இல்லை. அப்ப என்ன பண்றாங்க அவங்க, பயந்துகிட்டு விட்டுட்டு உயிரை போயிடுது. ஆஸ்பத்திரி சேர்த்தா 48 மணி நேரத்துல பொழைச்சிருவாங்க. ட்ரீட்மெண்ட் கொடுக்காதனால பைக்ல போறான் ஒருத்தன், பைக்ல போய் என்ன பண்றான், எங்கேயாவது விழுந்து மண்டை பொழந்து விழுந்து கிடக்குறான். அவனை கொண்டு போய் சேர்த்தா பொழைச்சிருவான், சேர்த்தா கேஸ் ஆயிடும், நம்மள கோர்ட்டுக்கு இழுப்பாங்கன்னு யாரும் காப்பாத்துறது இல்ல, கைவிடுறதா இருக்கு. தலைவர் என்ன தெரியுமா போனார், முதலமைச்சர் ஒரு திட்டம் போட்டாரு. அடிபட்டு ரோட்டில் உயிருக்கு போராடி கொண்டிருப்போரை கொண்டு போய் மருத்துவமனையில் சேர்த்தால் அவர்கள் மீது எந்த வழக்கும் இல்லை, எந்த விசாரணையும் இல்லை, அவங்க சேர்த்துட்டு போலான்னு அறிவித்தார் பாருங்க, இந்தியாவிலே முதல் முறை. இதுக்கு மட்டும் கை தட்டுறாதீங்க, அடுத்தது அதுல ஒண்ணு இருக்குது. அப்படி சொன்னா மட்டும் செஞ்சிருவானா? அதுக்கு மேல டீட்டெயில் அது எப்படியாவது காப்பாத்தணும்னு துடிக்கிறார் அடிபட்டவன. அடுத்தது என்ன பண்றாரு, கேஸ் கிடையாதுன்னு சொன்னார்ல, அடுத்தது சொல்றாரு, அப்படி அடிபட்டு உழுந்து கிடக்கிறவங்க துடிச்சுக்கிட்டு இருக்கிற கொண்டு போய் ஆஸ்பத்திரியில சேர்த்தா யாரு சேர்க்கிறாங்களோ சேர்க்கிறவர்களுக்கு 5000 ரூபாய் பணம் தருவேன் அறிவித்தார் பாருங்க. எவ்வளவு கருணை பாருங்க, எவ்வளவு டீடைல் பண்றாரு. உள்ள ஒரு உயிரை பாதுகாப்பதற்கு இன்னும் கொடுக்குறாரு, அதோட கொடுத்தாருல, அதுக்கப்புறம் இன்னொன்னு பண்றாரு. அப்படி அடிபட்டவர் ஆஸ்பத்திரியில கொண்டு போய் சேர்க்கிற 5000 ரூபான்னு சொன்னாரு. அடுத்தது சொல்றாரு, இப்ப அடிபட்டு அங்க ஹைவேஸ்ல அடிபட்டு விழுந்துட்டார், திருச்சி ரோட்ல வந்து விழுந்துட்டாருன்னு வச்சுங்க. அங்க ஆஸ்பத்திரி வந்து கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு போகணும்னா நீங்க நத்தம் இங்க வரணும், இல்ல திருச்சிக்கு போகணும், அந்த பக்கம் போகணும்னு ரொம்ப தூரம் போக வேண்டியிருக்கு ஹாஸ்பிட்டலுக்கு. அப்ப ஹாஸ்பிட்டல் கொண்டு போற கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தான் சேர்க்கிற, வேற இடத்துல சேர்க்க முடியாதுன்னா உயிரே போயிடும். அப்ப என்ன பண்ணாருன்னா அடுத்தது ஒரு திட்டம் சொல்றாரு, நீங்க பக்கத்தில் என்ன மருத்துவமனை இருக்கிறதோ வசதியான மருத்துவமனை, அது அப்போலோ ஹாஸ்பிட்டலோ காவேரி மருத்துவமனையோ இந்த நத்தத்தில் இருக்க பெரிய தனியார் மருத்துவமனையோ எந்த மருத்துவமனை இருந்தாலும் கொண்டு போய் அங்க சேர்த்திருக்க, அங்க எவ்வளவு பணம் செலவாகுதுன்னு நீங்க கவலைப்படாதீங்க, அதுக்கு லட்ச ரூபானாலும் அந்த செலவை இந்த ஸ்டாலின் அந்த அரசே ஏற்கும் அறிவித்து அதை அறிவித்தார். போன நிதியாண்டுல 1 லட்சம் அறிவித்தாரு. இந்த பட்ஜெட்ல என்ன தெரியுமா பண்ணாரு, அந்த 1 லட்சத்தை 2 லட்சமா மாத்தி இருக்கிறாரு. இந்த போன டிசம்பர் வரைக்கும் புள்ளி விவரத்தில் தமிழ்நாட்டில் ஆக்சிடென்ட்ல அனாதையா கிடந்த பல பேரை காப்பாத்தி 2,07,000 உயிர்களை பாதுகாத்து இருக்கிற தமிழக அரசுக்கு தகவல் உங்களுக்கு தெரியுமா? யார் அவன்? நம்மாளு வெல்டர் வேலைக்கு போறவன், மண் வேலைக்கு போற நம்மாளு, வார வேலைக்கு போறவங்க, சனிக்கிழமைக்கு சரக்கு போட்டு ரோட்ல அடிபட்டு கிடந்தவங்க பல பேர். அவன் போனாதான் குடும்பம், அவன் போயிட்டான்னு அடுத்த நிமிஷம் மொத்த குடும்பம் தெருவுக்கு வந்துடும். அப்படி 2 லட்சம் குடும்பத்தை காப்பாத்தி இருக்கிறாருங்கிற இவ்வளவு டீட்டெயில் இதெல்லாம் அவர் செய்யணும்னு அவசியமா? இவ்வளவு நெருக்கமா, கையில காசு இல்ல, பணம் இல்ல, ஆனாலும் இதை செய்திருக்கிறார்னு இவ்வளவு சிறப்புகள் அவர் செய்திருக்கிறார். அருமை தாய்மார்களே, நல்லா குறிச்சு வச்சுங்க. மோடி என்ன தெரியுமா சொன்னாரு? நிதியமைச்சரா இருக்கிற நிர்மலா சீதாராமன் சொன்னாங்க, ஏன் நீ 1000 ரூபாய் கொடுக்குற, நான் உனக்கு கொடுக்கணுமா? நீ ஏன் 1000 ரூபாய் கொடுக்குற, நீ ஏன் இலவசம் கொடுக்குற, பெண்களுக்கு ஏன் நீ இலவசமா பஸ் பயணம் கொடுக்குற, அதையெல்லாம் நிறுத்து. நீ வந்து நிதியை நிதி நிலையை ரொம்ப மோசமா மாத்திட்ட, நான் ஃபண்டு கொடுக்க முடியாது, ஃபண்டு கொடுக்க முடியாதுன்னு மோடியும் நிதியமைச்சர் சொன்னாங்க. தலைவர் இந்த இலவச திட்டம் போடுறதுக்கு ஒன்றிய அரசு கிட்ட இருந்து 10 பைசா கூட கேட்கல. அவர் என்ன கேட்டாரு, விளக்கெண்ணெய்களா நீங்க எனக்கு ஒண்ணு எங்க தாய்மார்களுக்கு நான் கொடுக்கறதுக்கு நீ பணம் கொடுக்க வேண்டாம், அதை நான் கொடுத்துக்கிறேன், நான் கட்டுற பணத்தை குடியான்னா கொடுக்கல. வெள்ள நிவாரண நிதி மக்கள் சாகுறாங்க வெள்ளத்துல, 10 பைசா இது வரைக்கும் கொடுக்கல. நேற்று சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் போட்டிருக்கு. ஆனாலும் தலைவர் என்ன பண்ணாரு, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பணம் கொடுக்கணும்னு பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு குடும்பத்துக்கு 6000 ரூபாய் பணம் கொடுத்தாரு. பணம் கொடுத்தா அந்த நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் என்ன சொன்னாங்க, ஏன் நீ பணம் கொடுக்குற, நான் கொடுக்க முடியாது, மக்களுக்கு நீ ஏன் ஓசியில பணம் கொடுக்குற, எல்லாம் பாதிக்கப்பட்டாங்களான்னு மிக இழிவா பேசுறாங்க. அப்பதான் நம்ம உதயநிதி அமைச்சர் உதயநிதி என்ன கேட்டாரு, நாங்க ஒன்றிய அமைச்சர் ஒன்றிய அரசாங்கத்துக்கிட்ட வெள்ள நிவாரண நிதி கேட்டா கொடுக்க முடியாதுன்னு கொடுத்தா வச்சிருக்கிற ஒரு அமைச்சர் கேட்டாரு. அதுக்கு திருப்பி கேட்டாரு, நான் ஒன்னும் உன் அப்பா வீட்டு பணத்தை கேட்கிறேன். நம்ம கேட்போம்ல, நம்ம பணத்தை குடியான்னு கேட்டா கொடுத்த பணத்தை கொடுக்குறேன்னு கேட்டா உங்க அப்பா வீட்டு பணத்தையா கேட்கிறோம்னு நத்தத்துல ஒரு அம்மா கேட்பாங்கல்ல பூ விற்கிறவங்க. அதே குரலில் மக்கள் மொழியில் கேட்டாரு உதயநிதி ஸ்டாலின் கேட்டாரு, உங்க அப்பா வீட்டு பணத்தையாடா கேட்டோம், எங்க பணம் 1 ரூபா வாங்கி வச்சுக்கிட்டு 29 பைசா கொடுக்குற மோடி 29 பைசா செல்லா காசு மோடின்னு பேர் வச்சாரு பாருங்க. இந்தியாவிலே யாரும் இப்படி மோடிக்கு பேர் வச்சது இல்ல. 29 பைசாங்கிறது கிடையாது. அந்த 29 பைசா நம்ம கொடுக்கிறாரு மோடி ஒரு செல்லா காசுன்னு சொன்னார் பாத்தீங்களா. அந்த கும்பல் அவர்கள் கொடுப்பதும் இல்லை, மாறாக நாம கொடுக்கிற பணத்தை ஏன் கொடுக்கிற தடுக்கிற கும்பல் அங்க தடுத்துக்கிட்டே இருக்குதுங்கிறத தெரிஞ்சுங்க. இந்த தேர்தலில் நீங்க சொன்ன மாதிரி மோடி மீண்டும் ஜெயிக்க போறதில்ல, மாறாக அவர் மீண்டும் ஜெயிச்சிட்டாருன்னு வச்சுங்க. ஒருவேளை ஜெயிச்சிட்டாருன்னு வச்சுங்க, என்ன ஆகும்? 1000 ரூபாய் உங்களுக்கு கிடைக்காது, நிப்பாட்டுவார், பண்டை நிப்பாட்டுவாரு, தமிழக அரசு கார்னர் பண்ணுவாரு, கொடுக்காதம்பாரு, 1000 ரூபாவை நிப்பாட்டுவாங்க. இலவச பஸ் பெண்களுக்கு கிடையாது. அதை என்ன பண்ணுவாரு? அதுக்கான கூட்டு தான் யாரு? இங்க இருக்கிற பாமக, தேமுதிக, அண்ணா திமுக, அவங்க கூட இருக்கிறவங்க எல்லாருமே அதுதான். இந்த அண்ணா திமுக சார்பா இங்க நண்பர் முபாரக் நிக்கிறாரு, நண்பர் தான். இப்போ சீனிவாச இங்க இருக்கிறாங்கல்ல, நத்தம் விஸ்வநாத, அப்புறம் திண்டுக்கல் சீனிவாசன் எல்லாம் சொல்றாங்கல்ல, நான் ஒரே ஒரு விஷயத்த சொல்றேன். திண்டுக்கல் சீனிவாசன் மட்டும் ரெட்டை சின்னத்துல திண்டுக்கல்ல நிக்கிற கட்சியோட பேரும் அந்த வேட்பாளர் பேரையும் கரெக்டா சொல்லிட்டாருன்னு வச்சுங்க, கரெக்டா சொல்லிட்டாருன்னு வச்சுங்க, சீனிவாசன் மட்டும் சொல்லுவாருன்றீங்க. இப்ப கூட சவால் விடுறேன். ஏப்பா அந்த ஒருத்தர் நிக்கிறாரு நம்ம தொகுதியில ரெட்டையில, அந்த தம்பி பேருனா அன்னைக்கு கூட என்ன அப்பான்னு சொல்லி அள விட்டாரப்பா, அந்த பேரு கூட எனக்கு, அவர் பேர் என்னப்பா அப்படின்னு கேட்பாரு. ஏப்பா அவர் கட்சி பேர் என்னப்பா? அவங்க தலைவருக்கே அந்த கட்சி பேர் தெரியாது. மாநாட்டுல போய் எஸ்பிபி பாலசுப்ரமணியம் கட்சின்னு சொன்னவர் தான் எடப்பாடி பாலசுப்ரமணியம். அப்படி ஒரு அறிவாளி கும்பல். இன்னும் சொல்லுங்க, இவங்க பாஜகவை எதிர்க்கிறதா நாடகம் போடுறாங்க. யாரு? இந்த சிஏஏ எதிர்ப்பு சட்டத்தை தமிழ்நாட்டில் நான் பேச அதிகமாக சிஏஏ எதிராக போராடியதுல நான் கலந்துகிட்டேன். தமிழ்ல ஏகப்பட்ட வழக்கு.
ஏகப்பட்ட வழக்கு சிஏ எல்லா ஜமாத்திலையும் போய் பேசினேன். நான் பேசினப்ப எங்க கோரிக்கை, என் கோரிக்கை, ஜமாத்தாரோட கோரிக்கை என்ன தெரியுமா? என் நண்பர் முபாரக்கின் கோரிக்கை கூட என்ன தெரியுமா? மோடியை திருத்தது எங்க வேலை இல்லை, திருத்தலாம் முடியாது, மோடியை அகற்றுறதா எங்க நோக்கம். அப்ப சிஏஏவை மோடியை நடைமுறைப்படுத்த கொண்டு வர்றாரு. எங்க கோரிக்கை என்னவா இருந்தது தெரியுமா? எங்க கோரிக்கை, என் கோரிக்கை, நம்ம தமுமுகவோட ஜவஹர்லா பேராசிரியர் ஜவஹர்லா அவர்களோட கோரிக்கை, என் அருமை நண்பர் அப்துல் சமது மணப்பாறை சட்டமன்ற உறுப்பினர்ல நாங்கெல்லாம் ஊர், நானும் அப்துல் சமது ரெட்டாக்குள துப்பாக்கி மாதிரி பல ஊர்ல பேசியிருக்கிறோம். நாங்க ஒரு நாளும் மோடியை இதை திரும்ப பெறுன்னு சொல்வதை விடவும் உன் ஆட்சியை தூக்கணுங்கிறதா இது. அவர் திருத்த முடியாது எனக்கு தெரியும். எங்க கோரிக்கை என்ன தெரியுமா? எங்க கோரிக்கை, மோடி கொன்ற குடியுரிமை திருத்த சட்டத்தை தமிழ்நாட்டில் நான் நடைமுறைப்படுத்த மாட்டேன்னு சொல்லு எடப்பாடி என்பதற்காகத்தான் ஊர் ஊரா பேசணும். அதை பேசியதற்காக என் தாய்மார்கள், இஸ்லாமிய தாய்மார்கள், போர்குண தாய்மார்கள் தொடர்ந்து போராட்டம் நடத்துற போது தடியடி நடத்தினார். வண்ணாரப்பேட்டையில் இந்த எடப்பாடி தடியடி நடத்தினாரு, வழக்கு எங்க மேல போட்டாரு. நாங்க கேட்டது அறிவி பாஜகவோட கூட்டணியில் இருந்த மாநிலங்கள் கூட பல ஊர்ல, எங்க ஊர்ல நாங்க சிஏ நடைமுறைப்படுத்தப்பட்டு சொன்னாங்க. ஆனா இந்த எடப்பாடி ஒரு வார்த்தை கூட நான் சொல்லல, மாறாக இதனால் யார் பாதிக்கப்பட்டாங்கன்னு கேட்டாரு. அப்படி போராடிய மக்கள் மேல் வழக்கு போட்டாரு, போராடிய பெண்கள் மீது தடிகுண்டு அடிச்சாருங்கிறது தான் எடப்பாடியோட வரலாறு. இன்னைக்கு கேட்டா அவர் தான் நாங்க என்ன பண்றாரு, நாங்க சிஏ மாத்திட்டோம்னு ஒரு கதையை விட்டுக்கிட்டு இருக்கிறாரு. மோடியை இவர் எதிர்க்கிறாரா, பாஜகவை எதிர்க்கிறதா என்ன சொல்றாங்க? நம்ம ஆட்களே இவங்களே காரணம் சொல்லிட்டு அதை சேர்ந்துக்கிட்டாங்க. இது உண்மையா? இது சிஏ சட்டத்தை நடைமுறை பண்ணி ஓட்டு போட்டதுல இந்த ஊர்ல நிக்கிறாங்க இன்னொரு குரூப், யாரு? பாமக குரூப். பாமகவும் இந்த அதிமுகவும் சேர்ந்து 11 ஓட்டு போட்டதுனால தான் சிஏஏ சட்டம் இன்னைக்கு நடைமுறை வந்திருக்குது. இந்த 11 போடலன்னா நடைமுறைக்கே வந்திருக்காதுங்கிற வரலாறை மறைச்சிட்டு பேசுறாங்க. கேட்டா எடப்பாடி பாஜக எதிர்க்கிறாராம். அது எடப்பாடியை நம்பல. இப்போ உதயநிதி கேட்டாரு, என்னை கேட்கிறாரு பாஜக. நான் சொல்றேன், மோடி ஆட்சி முற்றிலுமாக அகற்றப்படணும், இனி பாஜக ஆட்சி ஒருபோதும் இந்தியாவில் இருக்கவே கூடாதுன்னு நான் பேசுறேன். எடப்பாடி பாதம் தாங்கி பழனிசாமி நீ சொல்லுவியான்னு கேட்கிறாரு. கேட்டா அவர் என்ன சொல்றாரு, நாங்க ஏங்க சொல்ல போறோம், நாங்க எதிர்கட்சிங்க. அதாவது பாஜகவை இப்ப ஏன் எதிர்க்கலன்னு கேட்டா 4 நாளைக்கு முன்னால சொல்லியிருக்காரு, நாங்க எதிர்கட்சி எதிர்க்க மாட்டோம்னு. சரி, பாஜகவை நீ ஏன் முதல்ல எதிர்க்கலன்னு கேட்டா நாங்க ஆளுங்கட்சி எதிர்க்க மாட்டோங்கிறாரு. அப்ப ஏன் எதிர்க்கலன்னு கேட்டா ஆளுங்கட்சி, இப்ப ஏங்க எதிர்க்கலன்னு கேட்டா எதிர்கட்சின்னு. பாஜகவை எதிர்க்காத காரணத்தை யாரு அவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு, அந்த உத்தமர் எடப்பாடி. இங்க வந்த பதிங்க, தமிழ்நாட்டில் பாஜக நேரடியா எதுவும் செய்யல. தமிழ்நாட்டில் 10 ஆண்டுகளில், குறிப்பாக 8 ஆண்டுகளில் 8 ஆண்டுகள்ல பாஜகவோட எல்லா திட்டங்களையும் நடைமுறைப்படுத்தி பாஜகவின் எடுபடியாக இருந்தவர் தான் எடப்பாடி. இந்த தமிழகத்தை சீரழிப்பதற்கான எல்லா விஷயத்தையும் பண்ணவர் எடப்பாடி. அப்ப நேரடியா இங்க பாஜக நேரா கொண்டல, பாஜகவின் முகமாக செயல்பட்டவர் கவர்னர். இன்னைக்கு இருக்கிறார்ல இந்த கவர்னர் ஒருத்தர், அண்ணா கூட சொன்னார்ல, அந்த கவர்னர் ரவின்னு ஒரு ஆளு, அந்த ரவி என்ன ரோல் பண்ணாரோ அந்த ரோலை எடப்பாடி பண்ணார். எல்லாத்தையும் பண்ணாரு. எதுக்காக மோடி அவங்க கும்பிட்டு இருந்தாங்க தெரியுமா? பன்னீர்செல்வம், ஓ பன்னீர்செல்வத்துக்கும் எடப்பாடிக்கும் உள்ள சர்ச்சையை தீர்ப்பதுக்கு தான் மோடியோட டையப் வச்சு மாறி மாறி போனாங்களே தவிர தமிழக நலனுக்கு போல. ஐயா, நீங்க சொன்ன சிஏ நாங்க நடைமுறைப்படுத்திட்டோம், நீங்க சொன்ன நீட்டை நடைமுறைப்படுத்திட்டோம், சாமி நீங்க உத்தரவு போட்டீங்கன்னா அதை தலைமையில வச்சு செய்து காத்திருக்கிறோம்னு இருந்தவர்கள் தான் இவர்கள். இன்னைக்கு நடிக்கிறார்கள், கள்ள கூட்டாளி இருக்கிறார்கள். அருமை தாய்மார் நல்லா தெரிஞ்சுங்க, மோடி மட்டும் திருப்பி ஜெயிச்சு வந்து 1000 ரூபாய் கிடைக்காது, திருப்பி கொடுக்க மாட்டார், நிப்பாட்டுவார். இலவச பஸ் பயணம் கிடைக்காது. ஆனா ஜெயிக்க போறது இல்ல. மாறா இப்படி நினைச்சு பாருங்க, மோடி போயிட்டு அந்த பக்கத்தில் திராவிட மாடல் பரிந்துரைக்கிற ஆட்சி அங்க வந்துருச்சுன்னு வச்சுங்க. ஏன் மோடி நம்ம ஊரே சுத்தி சுத்தி வர்றாரு? ஏங்க, அவர் இந்தியாவுக்கே பிரதமர் இல்ல, இந்தியாவுக்கே பிரதமர். தேர்தல் வந்த உடனே அவர் தமிழ்நாட்டுக்கு பிரதமர் ஆயிட்டாரு. இங்க வெள்ளத்துல சாகும் போது அவர் தமிழ்நாட்டு பிரதமர் இல்ல, மக்கள் கொரோனால சாகும் போது அவர் தமிழ்நாட்டுக்கு பிரதமர் இல்ல. மக்களுக்கு வெள்ள நிவாரண நிதி குடியான்னு கேட்டா வந்து எட்டி கூட பார்க்கல. உங்களுக்கு அவ்வளவு திமிரான அந்த நிதியமைச்சர் பேசுறாங்க, 4000 ரூபாய் 6000 ரூபாய் கேக்குறீங்க, என்ன பாதிப்பு வந்து விட்டுச்சு உங்களுக்கு? இது பேரிடர்லாம் அறிவிக்க முடியாது, இதை விட பெருசெல்லாம் பார்த்துட்டோம்னு சொன்னாங்க. அப்ப தமிழ்நாடு இந்தியாவிலே இல்ல, மோடி இந்த பக்கம் வரவே இல்லை. ஆனா இன்னைக்கு தேர்தல் வந்த உடனே இங்கேயே வந்து சுத்துறாருங்க. இந்த சேலம் சித்த வைத்தியர் சிவராஜன் ஒரு விளம்பரம் எல்லாம் பார்த்திருப்பீங்க. தம்பி பசங்களா பேராண்டிகளா வாங்கடா, ஒவ்வொரு ஊரா லாட்சி போட்டு இந்த வாரம் நத்தத்தில் இருப்பார், இந்த வாரம் சேலத்தில் இருப்பார், சேலம் சிவராஜ் பேர் போலி வைத்திருப்பார் மாதிரி. அது மாதிரி நம்ம மோடி என்ன பண்றாரு, இங்க வந்து நம்ம ஊர்லயே சுத்திக்கிட்டு இருக்காரு. நான் நினைக்கிறேன் என் நத்தத்துல உள்ள எங்கன்னா வாடகைக்கு வீடு கட்டி எடுத்திருக்கிறாரா, எங்கேயாவது இருப்பார் மோடி. சுத்தி சுத்தி தமிழ்நாட்டுக்கே டார்கெட் பண்ணி வர்றாரு. என்ன காரணம்னா அவருக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு, நமக்கு ஆப்பு இந்தியாவுல யாரும் எங்கேயும் தயார் பண்ணல, இந்த ஊர்ல தமிழ்நாட்டுல தான் தயார் பண்ணி நமக்கு ஆட்சிக்கு சொருகுறாங்க. உண்மை அவருக்கு தெரிஞ்சிருச்சு. ஏன்னா நான் சொன்னேன்ல இந்த பஸ் பயணம் அது என்ன பண்ணுது, கேரளாவுக்கு போகுது, கர்நாடகாவுக்கு போகுது. 1000 ரூபாய் திட்டம் கர்நாடக அரசு ஆட்சிக்கு வந்துருச்சு. அங்க டெல்லியில இதே திட்டத்தை அறிவிச்சு வந்துட்டாங்க. ராஜஸ்தான்ல இதை பாஜக கவர்மெண்ட்ல இருக்கிறவன்னு நமக்கு திட்டத்தை தலைவர் சொன்ன திட்டத்தை 1000 ரூபாய் பெண்களுக்கு இலவச பஸ் பயணத்தை அறிவிச்சு ஒவ்வொரு ஸ்டேட்டா அப்படி ஏறுது. என்னது, தமிழ்நாட்டில இருந்து ஆந்திரா, கேரளா, கர்நாடகா, ஒரிசா, மகாராஷ்டிரா அப்படி டெல்லி வரைக்கும் திராவிட போடுற திட்டங்கள் போய் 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 மகனை மோடிய அப்படியே சீட்ல இருந்து தூக்குதா. அதனால அங்கிருந்து ஓடியாரு. அவருக்கு என்ன பயம் தெரியுமா? அடுத்த பிரதமராக ராகுல் காந்தி வராராங்கிறது இல்ல, அடுத்த பிரதமராக இந்த ஸ்டாலின் வந்துட்டா நம்ம கதி என்ன ஆகுங்கிற பயம் அவரை விட்டு ஆட்டுதுங்கிறதுனாலதான் திரும்ப திரும்ப சுத்துறாரு. நல்லா தெரிஞ்சுங்க, இந்த கள்ளக்கூட்டு இவ்வளவு பேசுறாருல, மோடியை எதிர்த்து பாஜகவை எதிர்த்து எடப்பாடி ஒரு வார்த்தை பேசுறது இல்ல, நல்லா பாத்துங்க. அதே மாதிரி மோடி தமிழ்நாட்டுக்கு வந்தாருன்னா இந்த பாஜக எதிர்க்கிறதா சொல்லுற அதிமுக குறித்து எடப்பாடி குறித்து ஒரு வார்த்தை பேசுறது இல்ல. அதுல கள்ள கூட்டணியில பகிரமா தெரிஞ்சுதான் ரெண்டு நல்லா இருக்கிறாங்க. வந்தாருன்னா அவர் திமுகவுக்கு எதிராக மட்டும்தான் மோடி பேசுறாருங்கிறத தெரிஞ்சுங்க. அருமை மக்களே, மோடி ஆட்சி அங்க அகன்றுட்டு பதிலுக்கு திராவிட மாடல் பரிந்துரைக்கிற இந்தியா கூட்டணி ஆட்சி மட்டும் டெல்லியில வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. வந்துருச்சுன்னா என்ன ஆகும்?
ஒண்ணுமே இல்லாம காசே கையில சுத்தமா இல்லாத போதே என் அருமை தாய்மார்களுக்கு மாதம் 1000 ரூபாய் கொடுக்கிறாரு, இலவச பஸ் பயணம் கொடுக்கிறாரு, வெள்ள நிவாரண 6000 ரூபாய் கொடுக்கிறாரு, குழந்தைகளுக்கு காலை உணவு திட்டம் கொடுக்கிறாரு, ஆக்சிடென்ட் ஆனா 2 லட்சம் ரூபாய் பணம் கொடுக்கிறாரு. ஒண்ணுமே இல்லை, எப்படி கொடுக்கிறாருன்னே தெரியல. அப்ப ஒன்றிய அரசு வந்து சப்போர்ட் இல்ல, கஜானா இல்ல. மாறாக நம்ம ஆட்சி வந்துருச்சுன்னா இங்க இருக்கிற நம்ம எம்பிகள் அங்க மந்திரி ஆயிட்டாங்க, நமக்கு இணக்கமான அரசு வந்துருச்சுன்னா நம்ம கட்டின வரி போன சரியா வரும். நம்ம அமைச்சர்கள் தமிழ்நாட்டுக்கு தேவையான ஸ்கீமை அள்ளி கொண்டாந்து கொட்டினாங்கன்னா குறிச்சு வச்சுங்க, ஒண்ணும் இல்லாத போது 1000 ரூபாய் கொடுத்தார். என் அருமை தாய்மார்களே, மோடி அகன்று அங்க இந்தியா கூட்டணி வந்தால் 6 மாதத்தில் உங்கள் 1000 ரூபாய் 2000 ரூபாய் தலைவர் மாற்றுவார்ங்கிறது உறுதி. ஏன்னா நம்ம கொடுத்த 1000 ரூபாய் பார்த்துட்டு வட இந்தியாவில் 3000 ரூபாய் கோரிக்கை வைக்கிறாங்க. 3000 ரூபாய் நாங்க கொடுப்போம் சொல்றாங்களா, தலைவர் 2000 ரூபாய் கொடுப்பாரு. அது வருஷ வருஷம் இன்கிரிமெண்ட் மாதிரி போகும். தமிழ்நாட்டில் எல்லா இல்லத்தரசிகளுக்கும் 1000 ரூபாய் கொடுக்கிற திட்டமாக அறிவிப்பார் மோடி அகன்று நம்ம ஆட்சி வந்துருச்சுன்னா. இலவச பஸ் பயண திட்டம் என்ன ஆகும்? நத்தத்துல மட்டும் இல்ல, தமிழ்நாடு முழுக்க பெண்களுக்கு விரிவுபடுத்த திட்டமாக கொண்டு வராரு. பல்வேறு விஷயங்களில் மோடி அகன்றார்னா டெல்லியில தமிழ்நாட்டுக்கு இன்னும் கூடுதல் சக்தியும் கூடுதல் பலமும் வருகிறது தெரிஞ்சீங்க. அருமை தாய்மார்களே, எப்பாடுபட்டாவது நம்ம வெற்றி உறுதி. இந்த தொகுதியில போன நாடாளுமன்ற தேர்தலிலே எவ்வளவு 6 லட்சம் வித்தியாசத்தில் ஆப்படிச்சோம் நம்ம இல்லையா? பாஜக கூட்டணிக்கு 6 இவங்க எல்லாம் ஒன்னா நின்னாங்க. யாரு? அண்ணா திமுக, பாஜக, பாமக, அது தேமுதிக, மொத்த பயிலும் ஒன்னா நிப்பாட்ட வச்சு என்ன பண்ணாரு தலைவர் தளபதி? அவர் தனி, இந்த மொத்த பயில ஒன்னா நிக்க வச்சு ஒன்னா குனிய வச்சு ஓங்கி முதல்ல குத்துனாரு. உள்ள இருக்க சங்கி பயில சதறி எல்லாரும் காலியானா. அன்னைக்கு ஆட்சியில் இல்லாத போது, ஒரு எம்பி கூட இல்லாத போது தலைவர் தலைமை பொறுப்பேற்று 2018 ஆகஸ்ட் 28 அன்றுக்கு தலைவராக பொறுப்பேற்று அன்றைக்கு எதிர்கொண்ட முதல் தேர்தல் நாடாளுமன்ற. இந்த தேர்தலை சொல்றேன், தலைவர் தலைவராக.